நாகேஸ்வரி, நான் பாலோடதுலேருந்து வரி வரேன். சீட்டு வந்து முருகன் சிட் ஃபண்ட் ஃபைனான்ஸில் போட்டிருக்கேன். எனக்கு அறிமுகப்படுத்தது செந்தில் அண்ணன் தான் அறிமுகப்படுத்தினாங்க. இது மாதிரி பைனான்ஸ் கடை ஆரம்பிச்சிருக்காங்க, சீட்டு கடை, இது மாதிரி கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு சீட்டு வந்து போட்டு முடிச்சு நான் எடுத்துட்டோம். க வீட்டிலே கொண்டாந்து கொடுத்தாங்க ஐம்பதாயிரரூபா காசு. மறுபடியும் சீட்டு சேர்ந்துருக்கோம். சீட்டு சேர்ந்து இப்போ ஆறு மாதம் ஆகுது. தீபாவளி முடிஞ்சும் நான் சீட்டுக்கு ஃபோன் பண்ணேன், ஏன் காசு வாங்க வரல அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணப்போ அப்போ தான் சொன்னாங்க, இது மாதிரி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. காசு வசூல் கொள்ளைன்னு வந்ததுக்கப்புறம் தான் நான் கேட்டேன், ஏன் வரல, எதனால காரணம் அப்படிங்கிறப்ப இது மாதிரி அந்த வினோத்துங்கிறவங்க போயிட்டாங்க, கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டீட்டெயில் தான் தெரியும். ஆனால் பலகா சீட்டும் பிடிச்சாங்க, அதுவும் க்ளோஸ் பண்ணிட்டாங்களாட்டுக்கு, யாருக்குமே கொடுக்கலையாட்டுக்கு. இப்படி ஏமாத்துனா நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் டெய்லி அன்னாடு கூலி இரநூறுவாய்க்கு தான் வேலைக்கு போகிறோம். நாங்கள் எப்படி குழந்தைங்கள வச்சுட்டு, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் இல்லை, நாங்கள் ஒரு ஆள் சம்பாதிச்சு தான் குழந்தைங்கள முன்னேற்றம்னு சொல்லி தானே நாங்கள் அந்த சீட்டு சேர்ந்தோம். இப்படி ஏமாற்றிட்டு போனால் எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள்?
நீங்கள் எத்தனை மாதம் கட்டியிருக்கீங்க? மாதம் எவ்வளோ கட்டுவீங்க?
ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டிட்டு அதுக்கப்புறம் கசுறு கழிப்பாங்க. மாதம் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா இருந்து அப்படியே ஐம்பது ஐம்பதா கூட்டிகிட்டு போச்சுங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு.
இதுவரை நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்க?
இது வரைக்கும் வந்து நான் ஆறு தவணை கட்டியிருக்காங்க. ஆறு தவணை பதினோராயிரம் கட்டியிருக்கோம். அப்போ வந்து பதினோராயிரம் மட்டும் எங்களுக்கு கொடுத்தா எப்படி கணக்கு வரும்? அப்போ ப ஆறு மாதத்துக்கு முப்பத்தோராயிரம் வருது. இவங்க பதினோராயிரம் மட்டும் எழுதுங்கன்னா நாங்கள் எப்படி பதினோராயிரம் வாங்குவோம்? இப்போ கசுறு எங்களோட சேர்ந்தவங்க சீட்டு ஐம்பதாயிரம் சீட்டு, அவங்க ஏலத்தில் வந்து க கசுறு போக தானே எடுத்திருப்பாங்க. அப்போ அவங்க ஃபுல் தவ போயிடும். எங்களுக்கு மட்டும் நாங்கள் பாதி கட்டின காசு மட்டும் நாங்கள் ஏங்க வாங்குவோம் சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, உங்களை மாதிரி எத்தனை பேர் ஏமாந்துருக்காங்க?
எங்களை மாதிரி ஏமாந்தவங்க நூறு பேத்துக்கு மேலே இருக்காங்க.
மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் எது ஏமாற்றிருப்பாங்க?
ரெண்டு கோடி.
ஆ.
அது உடனடியாக அவரை கண்டுபிடிச்சி எங்களுக்கு, நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கோம். வீட்டுக்காரர் இல்லாமல் சம்பாதிச்சு டெய்லி வேலைக்கு போனாதான் எங்களால் சம்பாதிச்சு குடும்பத்தை ஓட்ட முடியும். அதனால உடனடியாக கண்டுபிடிச்சி எங்களுக்கு காசு தருமாறு
இது எப்போ ஓடி போனார் அவரு?
இப்போ ஒரு மாசம் இப்போ ஒரு மாதம் இருக்கும்.
ஒன்றாம் தேதியில. இப்போ க இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
போன ஒன்றாம் தேதியிலேருந்து
இதுக்கு முன்னாடி எந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
கம்ப்ளைண்ட் நட தோமலை க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நே அப்புறம் போன மாசம் போன வாரத்துல வந்து எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்தா கலெக்டர் ஆஃபீஸ்லயும் கொடுக்க மனு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இப்போ எஸ்பி ஆஃபீஸுக்கு கூட்டி வந்திருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸுக்கு கூட்டி வந்து ஒரு சுமார் ஒரு பத்து பேர்த்த மட்டும் தான் உள்ள அனுப்பியிருக்காங்க. மித்தவங்களை ஏன் அனுப்ப மாட்டேங்கிறாங்க? அப்ப பாதிக்கப்பட்டவங்களா போனா தானே அது அதோட முடிவு என்னன்னு தெரியும். வேணாம் வேணான்னு வெளியவே நிப்பாட்டி வச்சா அப்புறம் நாங்க எங்கெங்க போவோம்? பாதிக்கப்பட்டவங்க முக்கியமான ஒரு பத்து பேர் மட்டும் போங்க போங்கன்னா பத்து பேர் போனா மட்டும் போதுமா? அவங்க பத்து பேர் போய் பேசி அவங்க என்ன சொல்லுவாங்க?
போலீஸ்காரங்க என்ன கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்களா?
எடுக்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ்காரங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க.
அவங்களும் பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
அப்புறம் மக்கள் நாங்க காசு போட்டவங்க எங்க போவாங்க?
அந்த ஓனரோட மாமாவும் சிபிசிஐடியில் இருக்காங்கண்ணா.
ஆஹ்
ஆமாம், ஆனால் வேலையை விட்டு நின்றுட்டாப்ல.
ஆ சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள். ம் சரி சொல்லுங்கள். அவரோட மாமா.
ஏமாப்பா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஓனர் ஓனரோட மாமா வந்து வேலை பாக்குறாங்க, சிபிஎஸ் எஸ்பி ஆபீஸ்ல வேலை பாக்குறாங்களாமா.
எதில்?
அதனால அவங்க வந்து தோமல கம்ப்ளைண்ட் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் பெண்டிங்லேயே வச்சிருக்காங்க.
ஆ, தம்பி ஆர்மியில இருக்கனால எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க இவ்வளவு நாளா எவ்வளவு எவ்வளவு து- பேரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ ஒரு அட்லீஸ்ட் ஒரு பைனான்ஸ் கடை சீட் வச்சிருக்கவங்க ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ ஒரு மாசம் ஆயிடுச்சுல, சொல்லுங்க. இப்போ அந்த ஒரு மாசத்துக்கு நாங்க எங்க அந்த தவணை வச்சு தான் நாங்க க- க- குடும்பத்தை காப்பாத்திட்டு இருந்தோம். சரி, நம்ம பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு வரும், கல்யாண செலவுக்கு வரும் தானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சிட்டு கட்டிட்டு இருப்பாங்க. இப்படி ஏமாத்திட்டு போனா அந்த எங்களோட சூழ்நிலை என்ன ஆகுறது?
ஓகே.